தமிழ் வெறுப்பு பாடமாகத்தான் இருக்கிறது என்றார்கள். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அமெரிக்காவிலே இருந்து 104 பேர் கை விலங்கோடு இந்தியாவுக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். கும்பமேளாவிலே இறந்து போனவர்களின் உண்மையான எண்ணிக்கை என்ன? 4 முறையாவது நீதிமன்றத்தின் படிகளில் ஏறி இறங்கினால் தான் நிதானமாக பேசுவார். அயோத்தியை இங்கே இறக்குமதி செய்யாதீர்கள், தமிழ்நாட்டை வடநாட்டில் கொண்டு போய் ஏற்றுமதி செய்யுங்கள். காரைக்காலில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற திமுக கழகத்தினுடைய இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற நண்பர் கார்த்திகேயன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கிற தமிழ்நூல் அன்சாரி அவர்களே, என்னை இந்த மேடைக்கு அழைத்து என்னை பெருமைப்படுத்தி இருக்கிற மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அருமை நண்பர் நாஜிம் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் நாக தியாகராஜன் அவர்களே, எனக்கு முன்னால் குறித்த நேரத்தில் எழுச்சியாக குறிப்பிட்ட அந்த செய்திகளை பேசி அமர்ந்திருக்கிற அருமை நண்பர் கோபி லெனின் அவர்களே, நண்பர் நாகை நாகராஜன் அவர்களே, ஆலங்குடி செல்வராஜ் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற கழகத்தின் முன்னணி பொறுப்பாளர்களே, கூடியிருக்கிற அருமை பெரியோர்களே, அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இங்கே பேசுகிற போது நம்முடைய நாக தியாகராஜன் அவர்கள் தொடக்கி வைத்து அதனை அடுத்தடுத்து வருகிறவர்கள் எல்லோரும் வழிமொழிந்து இன்னும் ஓராண்டுக்கு பிறகு யார் யாருக்கு என்னென்ன பதவி என்றெல்லாம் சொன்னார். என்னை பொறுத்தளவு நீங்கள் எந்த பதவியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் நாம் அத்தனை பேரும் திமுக கழகத்தை சார்ந்தவர்கள் என்பதுதான் என்றைக்கும் நிரந்தரமான பதவியும் பெருமையும். திராவிட இயக்கமே நமக்கான சொத்து, நமக்கான முகம், நமக்கான முகவரி. இன்றைக்கு மட்டும் இந்த காரைக்காலிலே மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் எந்த மூலையில் போய் நான் நின்றாலும் அங்கே ஓடி வந்து பல நண்பர்கள் என்னை வரவேற்கிறார்கள் என்றால் அது எனக்கான பெருமை அல்ல. இருவண்ண கொடியின் கீழ் நின்று நான் உரையாற்றுவதால் பெற்ற பெருமை. தலைவர் கலைஞர் அவர்களின் கடைசி பிள்ளையாக இருந்தேன் என்பதால் எனக்கு கிடைத்திருக்கிற பெருமை. நண்பர்களே, பாகிஸ்தான் அரசியலை புரிந்து கொண்டாலும் புரிந்து கொண்டு விடலாம், இந்த பாண்டிச்சேரி அரசியலை புரிந்து கொள்ள முடியாது என்று சொல்லுவார்கள். எனக்கு அவ்வளவாக தெரியாது என்று லெனின் சொன்னார். எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் இன்றைக்கு வந்ததற்கு பிறகு இந்த பாண்டிச்சேரி அரசியலில் நான் 2 செய்திகளை கேள்விப்பட்டேன். இரண்டுமே எனக்கு மகிழ்ச்சி தருவதாக இல்லை. ஒன்று, பொதுவாக நாம் பார்த்திருக்கிறோம், ஒரு அலுவலகத்துக்கு போனால் அங்கே வேலை செய்கிற ஊழியர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லுவார்கள். பல இடங்களில் பல பொறுப்புள்ள இடத்தில் இருக்கிறவர்கள் கூட அதிகாரமற்றவர்களாக இருப்பார்கள். ஆனால் நான் முதன் முறையாக கேள்விப்படுகிறேன், ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் தனக்கு அதிகாரம் இல்லை என்று புலம்புகிறார் என்று சொல்லுகிறார்கள். அப்படியானால் அவருக்கு பின்னால் இருந்து கொண்டு அவரை இயக்குகிறவர்கள் யார் என்பது ஒரு கேள்வி. இந்த பாண்டிச்சேரியில இருந்து தமிழ்நாடு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். பின்னால் இருந்து இயக்குகிற போதே இவ்வளவு ஆபத்து இருக்கிறது என்றால் அவர்கள் முன்னால் வந்தால் நாடு என்ன ஆகும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
நான் கேள்விப்பட்ட இரண்டாவது மிக வருத்தமான செய்தி எனக்கு உண்மையிலேயே அதிர்ச்சியாகவும் வேதனையாகவும் வருத்தமாகவும் இருந்தது. நண்பர் நாகை நாகராஜன் தான் முதலில் எடுத்து சொன்னார். பிறகு ஜவஹரும் மற்ற தோழர்கள் கணபதி எல்லோரும் சொன்னார்கள். நான் முதலில் அதை நம்பவில்லை. இந்த பாண்டிச்சேரி மாநிலத்தில் காரைக்காலில் எந்த இடத்திலும் 10, 11, 12ஆம் வகுப்புகளில் தமிழ் விருப்ப பாடமாகத்தான் இருக்கிறது என்றார்கள். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இங்கே தமிழும் கற்கலாம் என்றால் இந்த மொழி பேசுகிறவர்கள் தமிழர்கள் இல்லையா? நமக்கு தாய்மொழி தமிழ் இல்லையா? எங்கோ பேசிக் கொண்டிருக்கிற தமிழ் தேசியவாதிகள் எல்லாம் இந்த பக்கம் வருவதே இல்லையா? எனவே தமிழே விருப்ப பாடமாக இருக்கிறது என்கிற வேதனையான செய்தியையும் நான் கேள்விப்பட்டேன். இன்றைக்கு பாண்டிச்சேரியில மட்டுமல்ல, இந்தியாவே வேதனையான சூழலில் தான் இருக்கிறது. இன்றைக்கு நாம் கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிற இந்த நாள் எந்த நாள் என்பதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். அமெரிக்காவிலே இருந்து 104 பேர் கை விலங்கோடு இந்தியாவுக்கு வந்து சேர்ந்திருக்கிற நாள். கைகளில் விலங்குகளோடு அமெரிக்காவிலே இருந்து அனுப்பி இருக்கிறார்கள். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களிடத்திலே கேட்கிற போது அவர் அதற்கு ஒரு விளக்கம் சொல்லுகிறார். கவலைப்பட வேண்டாம், ஒரு 4 வயது குழந்தை வந்தது, அதற்கு விலங்கு மாட்டவில்லை என்று அவர் பெருமைப்பட்டுக் கொள்ளுகிறார். பெண்களுக்கும் 4 வயது குழந்தைக்கும் விலங்கு மாட்டவில்லை என்பதுதான் இந்தியாவில் கடைசியாக மிச்சப்பட்டிருக்கிற பெருமையா? நீங்கள் எண்ணி பாருங்கள். ட்ரம்ப் எனக்கு நண்பர் என்று modi அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லுகிறாரே, அங்கே விதி மீறலுக்காக இவர்கள் நாடு கடத்தப்பட்டிருக்கலாம். இன்னும் 20,000 பேர் இந்தியாவுக்கு வர இருக்கிறார்கள் என்பதையும் குறித்துக் கொள்ளுங்கள். அது 104ஓடு நின்று போய்விடாது. இன்னும் 20,000 பேரை அனுப்பப் போவதாக சொல்லி இருக்கிறார்கள். எனவே இந்த நிலையில் வெளிநாட்டுக்கு போன நம்முடைய நாட்டு மக்கள் கைகளில் விலங்குகளோடு இந்தியாவுக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் மோடியினுடைய ஆட்சி. அது மட்டுமல்ல, என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இங்கே யாராவது ஒருவர் ஏதேனும் ஒரு விபத்திலே இறந்து போய்விட்டால் கூட எல்லா எதிர்கட்சிகளும் வரிந்து கட்டி கொண்டு, பாருங்கள் திமுக ஆட்சியிலே, திராவிட மாடல் ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது என்பீர்களே, இன்றைக்கு அந்த கும்பமேளாவிலே இறந்து போனவர்களின் உண்மையான எண்ணிக்கை என்ன? கார்கே அவர்கள் மிகச் சரியாக நாடாளுமன்றத்திலே சொல்லியிருக்கிறார். அது எப்படி 20, 30 என்று கணக்கு சொல்லுகிறீர்கள்? ஏறத்தாழ 1000 பேர் அந்த கும்பமேளாவிலே உயிர் இழந்திருக்கிறார்களே, அங்கே ஒரு அரசு இருக்கிறதா? அங்கே ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரா? அங்கே ஒரு ஆட்சி நடக்கிறதா என்று கேட்டிருக்கிறார். இன்றைக்கு காலையிலே தினமலர் எழுதுகிறது, கார்கே நிதானம் இல்லாமல் நாடாளுமன்றத்தில் பேசினார். எது நிதானம் இல்லை? நூற்றுக்கணக்கானவர்கள், ஆயிரக்கணக்கானவர்கள் ஒரு தேசத்திலே நெரிசலில் சிக்கி செத்து போயிருக்கிறார்கள் என்பதை கோபத்தோடு எடுத்து சொல்லுவது ஒரு எதிர்கட்சி தலைவரின் கடமை இல்லையா? அவர் நிதானம் இல்லாமல் பேசுகிறார் என்று தினமலர் சொல்லுகிறது. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் இதே நாளில் இன்னொரு செய்தியை சொல்லி இருக்கிறது. ஒருவர் திரும்ப திரும்ப நீதிமன்றத்துக்கு வந்து போகட்டும், 4 முறையாவது நீதிமன்றத்தின் படிகளில் ஏறி இறங்கினால் தான் நிதானமாக பேசுவார்.
யாரை சொல்லி இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். நான் ஏன் அந்த பெயரை சொல்லவில்லை என்றால், திமுக கழகத்தின் மேடைக்கென்று ஒரு மேன்மை இருக்கிறது. நான் அந்த மேன்மையான மேடையில சில பெயர்களை குறிப்பதில்லை. நீதிமன்றத்தின் படிகளில் 4 முறையாவது ஏறி இறங்கினால்தான் அவருக்கு நிதானம் வரும் என்று நீதிமன்றம் தலையிலே குட்டி சொல்லுகிற அளவுக்கு இருக்கிற ஒருவர் தான் ஐயா பெரியார் அவர்களை பற்றி தமிழ்நாடு முழுவதும் எதிர்த்து பேசுகிறார். நமக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை. பெரியாரை இன்றைக்குத்தான் எதிர்த்து பேசுகிறார்களா? பெரியார் மீது இன்றைக்குத்தான் கல்லெறிகிறார்களா? நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே, கால காலமாக பெரியார் இன்றைக்கு இறந்து போய் 50 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. இருக்கிற காலத்திலேயே அவர்களை எதிர்த்தவர்கள் இருக்கிறார்கள், விரோதிகள் இருந்திருக்கிறார்கள். அந்த விரோதிகள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள், எதிரிகள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள், நமக்கு வேண்டாதவர்கள் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் கதாநாயகன் மட்டும் எப்போதும் பெரியாராகவே இருக்கிறார். எதிர்க்கிறவன் தான் மாறுகிறான். என்றைக்கும் தலைவராக கதாநாயகனாக பெரியார் இருக்கிறார். அவர் தோற்றுவித்த திராவிட இயக்கம்தான் இருக்கிறது. அந்த திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சியை உடைத்துவிட வேண்டும் என்று யாரோ பின்னால் நின்று கொண்டு யாரையோ முன்னே நிறுத்தி ஏன் போராட்டத்தை நடத்துகிறார்கள்? இந்த dravidam என்பதுதான் தமிழ்நாட்டுக்குள் கால் வைக்க முடியாமல் அவர்களை தடுக்கிற அரணாக இருக்கிறது. அந்த அரணை, அந்த நீண்ட நெடுஞ்சுவரை, திராவிட சுவரை தாங்கள் நேரடியாக வந்து இடித்தால் அது மக்களுக்கு அடையாளம் தெரிந்து போய்விடும் என்பதற்காக ஆள் வைத்து, கூலி ஆட்களை வைத்து, கைக்கூலிகளை வைத்து இன்றைக்கு அவர்கள் இடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்று தெரியாது, நீங்கள் அல்ல, உங்களின் கைக்கூலிகள் அல்ல, இன்னும் ஆயிரம் ஆயிரம் பேர் சேர்ந்து வந்து இடித்தாலும் இடியாத எஃகு கோட்டை எங்கள் திராவிட கோட்டை தமிழ்நாட்டை என்றென்றும் காத்து நிற்கும். எதற்கு சொல்லுகிறேன், நேற்றைக்கு நடைபெற்ற திருப்பரங்குன்றத்திலே நடைபெற்ற அந்த போராட்டத்தை தான் குறிப்பிடுகிறேன். எனக்கு முன்னாலே பேசிய நண்பர்களெல்லாம் எடுத்து சொன்னார்கள், திருப்பரங்குன்றத்திலே என்ன நடந்திருக்கிறது. அந்த செய்தியை நீங்கள் ஒவ்வொருவரும் உற்று கவனிக்க வேண்டும். ஏனென்றால் அது ஏதோ ஒரு இடத்தில் நடந்து போன ஏதோ ஒரு நிகழ்ச்சி அல்ல. திட்டமிட்டு நம்முடைய திராவிட மாடல் அரசுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டிருக்கிற கூட்டம். அது ஒன்றும் பக்தியிலே கூடிய மக்கள் இல்லை, அந்த திருப்பரங்குன்றத்தை சார்ந்தவர்கள் இல்லை. அந்த ஆட்சியர் எம்.எஸ். சங்கீதா அவர்கள் இப்போது ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். என்னவெல்லாம் நடந்தது என்பதை எடுத்து சொல்லி இருக்கிறார். அவர் சொல்லி இருக்கிற அந்த அறிக்கையிலே முக்கியமான செய்தி, கூடியிருந்த கூட்டத்திலே மக்களிலே திருப்பரங்குன்றத்தை சார்ந்தவர்கள் யாரும் இல்லை. திருப்பரங்குன்றத்தில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இன்றைக்கும் மாமன் மச்சானாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திருப்பரங்குன்றத்திலே மட்டுமில்லை, காரைக்காலிலே அந்த ஒற்றுமை உண்டா இல்லையா? காரைக்காலிலே இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையிலே அந்த கருத்து வேறுபாடு உண்டா? அப்படி இருக்குமானால் நம்முடைய நாஜிம் அவர்கள் 6வது முறையும் இந்த மண்ணில வெற்றி பெற்றிருக்க முடியுமா?
நான் அறிவேன், அவருடைய மதம் வேறு மதமாக இருக்கலாம். ஆனால் மாங்கனி திருவிழாவில் அவர் நிற்கிறார் என்றால் அது மத ஈடுபாட்டில் அல்ல, மக்களினுடைய நான் பிரதிநிதியாக இருக்கிறேன், மக்களுக்காக நான் நிற்பேன் என்கிறார். என்னை போன்றவர்கள் ஏன் சட்டமன்ற தேர்தல்களிலே நிற்பதற்கு ஆசைப்படவில்லை? நின்றாலும் வாக்களிக்கப் போவதில்லை என்பது வேறு. ஏன் நிற்பதே இல்லை என்று கேட்டால், அப்படி பொறுப்புக்கு வந்தால் எல்லாவற்றுக்கும் சமரசம் செய்து கொள்ள வேண்டும். என்னால் முடியாது, என்னால் கருப்பு சட்டையை கழற்றவே முடியாது, நான் இன்றைக்கும் என்றைக்கும் கருப்பு சட்டைக்காரன். ஆனால் அதனால் நீங்கள் நெற்றியிலே நீர் பூசி இருக்கிறவர்கள், கழுத்திலே சிலுவை அணிந்திருக்கிறவர்கள், தலையிலே தொப்பி வைத்திருக்கிறவர்கள் என்னிலிருந்து வேறுபட்டவர்களே தவிர எனக்கு எதிரிகள் இல்லை. எனக்கும் உங்களுக்குமான எந்த பிரச்சனையும் இல்லை. அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு, அவரவர் நம்பிக்கையோடு நாம் அண்ணன் தம்பிகளாக என்றைக்கு வாழ பழகி கொள்ளுகிறோமோ, என்றைக்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கிற நிலை தொடர்கிறதோ அதுதான் நல்லது. அயோத்தியை இங்கே கொண்டு வரப்போகிறோம் என்கிறார்கள். அவர்களுக்கு சொல்லுகிறேன், அயோத்தியை இங்கே இறக்குமதி செய்யாதீர்கள், தமிழ்நாட்டை வடநாட்டில் கொண்டு போய் ஏற்றுமதி செய்யுங்கள், தமிழ்நாடாக வடநாட்டை மாற்றுங்கள். மறுபடியும் இன்றைக்கு நீங்கள் செய்தித்தாளிலே படித்திருக்கலாம், நான் முதலில் சொன்னது போலவே மறுபடியும் பெயர் சொல்ல தகுதியில்லாத ஒருவர் இந்து மக்கள் கட்சி என்கிற பெயரிலே இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை கொண்டு வருவோம், அதற்கு அறப்போராட்டம் நடத்துவோம், நடத்துங்கள். எங்கள் அறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லிவிட்டு போனார், தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் இருக்கிற வரையில், சுயமரியாதை திருமணங்கள் செல்லும் என்கிற சட்டம் இருக்கிற வரையில், இருமொழி கொள்கைதான் தமிழ்நாட்டின் கொள்கை என்கிற நிலை இருக்கிற வரையில் யார் ஆண்டாலும் தமிழ்நாட்டை அண்ணாதுரை தான் ஆண்டு கொண்டிருக்கிறான் என்று பொருள் என்று சொன்னார். உங்களால் மாற்ற முடியாது. 1968 ஜனவரி மாதம் 23ஆம் தேதி இதற்காக மட்டுமே தமிழ்நாடு சட்டமன்றத்தை கூட்டி ஒரு நாள் முழுவதும் விவாதம் செய்து இனி மும்மொழி கொள்கை அல்ல, தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கைதான் என்கிற சட்டத்தை பேரறிஞர் அண்ணா அவர்கள் சட்டமன்றத்திலே ஒருமனதாக நிறைவேற்றினார். நல்ல வாய்ப்பாக அன்றைக்கு RN Ravi ஆளுநராக இல்லை. இருந்திருந்தால் அந்த சட்டம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டிருந்தால் இன்றைக்கு வரைக்கும் அவர் கையொப்பமிட்டிருக்க மாட்டார். எந்த வேலையும் செய்யாத ஒருவருக்கு 360 அறைகளை கொண்ட மாளிகையை நாம் ஒதுக்கி இருக்கிறோமே நண்பர்களே, RN ரவியை மாற்றுங்கள் என்று சொல்லுவது இனிமேல் சரியான முழக்கம் இல்லை. ஆளுநர் பதவியை தூக்கி எறியுங்கள். அப்படி ஒரு பதவியே இனி வேண்டாம் என்பதுதான் தமிழ்நாட்டுக்கும் நல்லது, இங்கே இருக்கிற IAS அதிகாரிக்கும் நல்லது. இங்கே பாண்டிச்சேரியிலே யார் ஆளுநராக இருக்கிறார்கள் என்று கேட்டேன். அந்த அம்மையார் தமிழிசை இருந்த வரையில் எனக்கு அந்த பெயர் தெரியும். அவர் நாடாளுமன்றத்துக்கு போக ஆசைப்பட்டு இருக்கிற ஆளுநர் பதவியையும் இழந்து போய்விட்டார். நான் எதற்கு குறிப்பிடுகிறேன் என்றால், நண்பர்களே, திருப்பரங்குன்றத்திலே ஏற்படுத்தி இருக்கிற அந்த முரண், அந்த உரசல் எதற்காக என்றால், இஸ்லாமியர்களும் இந்துக்களும் அடித்து கொண்டு ஒருவரை பார்த்தால் ஒருவர் பகைவன் என்று கருத வேண்டும் என்பதற்காகத்தான்.
அப்படி பகை வந்தால்தான், இரண்டு ஆடுகள் மோதிக்கொள்ளுகிற போதுதான் இந்த ஓநாய் உள்ளே வந்து ரத்தத்தை குடிக்க முடியும் என்று கருதுகிறது. நான் உண்மையாக குறிப்பிடுகிறேன் நண்பர்களே, நேற்றைக்கு தனஞ்சயன் என்கிற ஒரு அதிகாரி, அவர் வேறு துறையில் இருக்கிற அதிகாரி, அவர் நேற்று என்னை சந்தித்தார். தான் எழுதி கொண்டிருக்கிற ஒரு புத்தகத்துக்கு நீங்கள் ஒரு வாழ்த்துரை எழுத வேண்டும் என்று கேட்டார். கொடுங்கள் புத்தகத்தை என்று சொன்னேன். எனக்கு அவரோடு அறிமுகம் கூட இல்லை. அவர் தயங்கி தயங்கி அந்த புத்தகத்தை கொடுத்தார். ஏன் அந்த தயக்கம் என்று எனக்கு முதலில் புரியவில்லை. புத்தகத்தை பிரித்து படித்த போது எனக்கு புரிந்தது. அந்த புத்தகம் திருவாசகத்துக்கு காசு பிள்ளை அவர்கள் எழுதியிருக்கிற உரை, அதற்கு இவருடைய விளக்கம். அந்த புத்தகத்துக்கு என்னிடத்திலே வாழ்த்துரை கேட்டார். நான் சொன்னேன், திருவாசகம் புத்தகத்திற்கு என்னிடத்திலே வாழ்த்துரை கேட்க வேண்டும் என்று உங்களுக்கு எப்படி தோன்றியது? நான் தருகிறேனா இல்லையா என்பது அல்ல, திருவாசகத்திற்கு என்னை ஏன் தேர்ந்தெடுத்தீர்கள் என்றேன். அவர் சொன்ன அந்த விடையிலே தான் நண்பர்களே திராவிட இயக்கத்தின் சாதனை இருக்கிறது. அவர் சொன்னார், உங்கள் கருத்து எனக்கு தெரியும், நீங்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர் என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் கடவுள் நம்பிக்கை இல்லாத நீங்கள் வேறு நம்பிக்கை உள்ளவனையும் எப்போதும் புண்படுத்துவதில்லை. இப்படி ஒரு இணக்கம் எல்லோருக்கும் இடையில் இருக்க வேண்டும் என்பதற்காக நான் வந்தேன் என்று சொன்னார். நான் நாத்திகன் என்பது நாடறிந்த உண்மை. ஆனால் ஒரு கடவுள் மறுப்பாளனிடம் கடவுள் நம்பிக்கையுள்ள ஒரு புத்தகத்துக்கும் வாழ்த்து கேட்கலாம் என்று தோன்றுகிறதே, அது எங்கள் தமிழ் மண்ணிலே தான் முடியும், அது திராவிட இயக்கத்தினாலே தான் முடியும். அந்த நிலையை இன்றைக்கு காரைக்காலிலும் புதுவையிலும் கொண்டு வர வேண்டிய கட்டாயத்திலே நாம் இருக்கிறோம். நாடு வெறும் இந்த கருத்தியல் ரீதியிலே மட்டுமில்லை, பொருளாதாரத்திலேயும் வீழ்ந்து இன்றைக்கு நாசமாகி கொண்டிருக்கிறது. உண்டா இல்லையா? இங்கே பெண்கள் அதிகமாக இல்லை. இந்த பேச்சை கேட்கிற பெண்கள், ஆண்களை ஏன் நான் சொல்லாமல் பெண்களை குறிப்பிடுகிறேன் என்றால், அதிகமாக நகை அணிந்து கொள்ளுகிறவர்களாக பெண்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். இருக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய நோக்கம். தோழர் அருள்மொழி ஒரு கூட்டத்திலே சொன்னார், நாம் ஒரு கையில ஒரு 50,000 ரூபாய் 1,00,000 ரூபாயை எடுத்துக்கொண்டு போனால் கொஞ்சம் கவலையோடு அடிக்கடி தொட்டு பார்த்து கொள்வோம். ஆனால் பெண்களே, நீங்கள் அணிந்திருக்கிற நகைகளினுடைய மதிப்பெல்லாம் எண்ணி பாருங்கள். ஒரு பெண்ணை கடத்தினால் 10 லட்சம் ரூபாய் வரும் போல இருக்கிறது என்று சொன்னார். யாரும் கடத்த மாட்டோம், கவலைப்பட வேண்டாம், ஆனாலும் சொல்லுகிறேன் என்றார். அப்படி நகை அணிந்து கொண்டிருக்கிற பெண்களுக்காக நான் நினைவுபடுத்துவதற்காக சொல்லுகிறேன். கடந்த 10 நாள்களில் மட்டும் 3160 ரூபாய் தங்கத்தின் விலை கூடியிருக்கிறது. இதுவரையில் உண்டா? இன்றைக்கு ஒரு பவுன் விலை எவ்வளவு? கடை வீதியில நின்றுதான் நாம் பேசுகிறோம். 63,000 ரூபாயை தாண்டி இருக்கிறது. இதற்கு முன்னால் இப்படி ஒரு சரித்திரம் இல்லை. 63,000 ரூபாயை இன்றைக்கு ஒரு பவுன் தங்கத்துக்கு நாம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. 10 நாள்களில் 3000 ரூபாய்க்கு மேலாக விலை கூடியிருக்கிறது. நமக்கு நன்றாக நினைவிருக்கும், நீங்களும் மறந்திருக்க மாட்டீர்கள். 2014ஆம் ஆண்டு டாலரினுடைய மதிப்பு என்னவாக இருந்தது? அப்போது இன்றைக்கு பிரதமராக இருக்கிற modi அவர்கள் என்ன சொன்னார் என்பதை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். மறந்து போயிருந்தால் தேடி பாருங்கள். அன்றைக்கு என்ன விலை, ஒரு டாலர், ஒரு அமெரிக்க டாலர் 62 ரூபாய் அன்றைக்கு மதிப்பு. ஒரு அமெரிக்க டாலர் வாங்க வேண்டுமானால் 62 ரூபாய் கொடுக்க வேண்டும். ஆனால் modi அவர்கள் என்ன சொன்னார் என்றால், இந்த நாட்டில் பொருளாதாரம் ICU இருக்கிறது என்றார். ஒரு கவனிக்கப்பட வேண்டிய அவசர நிலை மருத்துவமனையில் இருக்கிறது என்றால் இன்றைக்கு என்ன விலை? இன்னமும் சொன்னார். இப்படியெல்லாம் சொல்லுவதற்கு ஒரு மிகப்பெரிய கூச்சம் தேவைப்பட வேண்டும். அது அவர்களுக்கு கிடையாது. அவர் சொன்னார், ஒரு டாலர் ஒரு ரூபாய் என்கிற நிலைக்கு கொண்டு வருகிறேன் என்றார். அன்றைக்கு ஒரு டாலருக்கு 62 ரூபாய். ஆனால் இன்றைக்கு நீங்கள் இப்போது செய்தித்தாளை எடுத்து பாருங்கள், நான் ஒரு ரூபாய்க்கு கொண்டு வருவேன் என்றார். கொண்டு வர வேண்டாம், 62 ரூபாயிலேயாவது காப்பாற்ற முடிந்ததா? இன்றைக்கு ஒரு டாலரின் மதிப்பு 85.57 காசுகள். 62 ரூபாயாக இருந்தது 85 காசாக வந்திருக்கிறது. சொன்னதை காப்பாற்ற முடியவில்லையே, பொய் சொல்லி இருக்கிறோமே என்றவர்கள் கவலைப்பட்டதில்லை. இங்கே நம்முடைய நாகை நாகராஜன் அவர்கள் பேசுகிற போது கூட எனக்கு ஒரு செய்தி சுருக்கென்று தைத்தது. அடடா, இந்த செய்தி தவறாயிட்டே சொல்லிவிட வேண்டுமே என்று கருதினேன். அவர் தவறாக கேள்விப்பட்டிருக்கலாம். நான் ஈழத்தின் ஆதரவாளர் என்பதும் விடுதலை புலிகளை முழுமையாக ஆதரித்தோம் என்பதிலும் எந்த மாற்றமும் இல்லை. நான் ஈழத்திற்கே போய் புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்களை நேரில் சந்தித்தவன் என்றார். இல்லை, நான் சந்தித்ததில்லை. சந்திக்காதவர்களை சந்தித்ததாக சொல்லி ஒரு நாளும் நாங்கள் பெருமைப்பட மாட்டோம். சந்தித்ததில்லை. ஒரு ஆர்வத்தில் அவர் சொல்லிவிட்டார். ஆனால் நான் ஆர்வ கோளாறில் அதை கேட்டுக்கொண்டிருக்க கூடாது. எனவே அது உண்மை இல்லை. நான் ஈழத்துக்கு போனதும் இல்லை, தலைவர் பிரபாகரன் அவர்களை பார்த்ததும் இல்லை, அவர் எனக்கு ஆமைக்கறி சமைத்து கொடுத்ததும் இல்லை. நண்பர்களே, நான் என்னை பற்றி மட்டும் சொல்லுகிறேன். எனவே நடக்காத ஒன்றை நடந்ததாக நாம் ஒரு நாளும் சொல்லக்கூடாது. அப்படி சொல்வது கொள்வதற்கென்றே சிலர் தயாராகி விட்டார்கள். வெறும் வார்த்தை அல்ல, படம் கூட கொண்டு வந்து காட்டுகிறார்கள். எதற்காக குறிப்பிடுகிறேன் என்றால், வெட்கப்படாதவர்கள், கூச்ச நாச்சம் இல்லாதவர்கள் இன்றைக்கு அரசியல் மேடைகளுக்கு வந்திருக்கிறார்கள். அநாகரிகமாக, அராஜகமாக, அடாவடித்தனமாக பேசுவதுதான் அரசியல் என்று கருதுகிற காலத்தில் நீங்கள் என்ன வேண்டுமானாலும் பேசுங்கள், நாங்கள் கண்ணியமாகத்தான் பேசுவோம் என்பதை கழகத்திலிருந்து கற்றுக்கொண்டவனாக, சின்ன குழந்தையிலிருந்து திமுக கழக மேடைகளில் பேச்சை கேட்டு வளர்ந்தவனாக நிற்கிற நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எனவே இப்படி பொருளாதாரம் சரிந்து போயிருக்கிறது, பொருளாதாரம் ஏறத்தாழ மூச்சு திணறி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அதை பற்றியெல்லாம் நாம் பேசிவிடக் கூடாது என்பதற்காகத்தான், அங்கே கும்பமேளாவிலே நடந்ததை பற்றி பேசக்கூடாது என்பதற்காகத்தான் திருப்பரங்குன்றத்திலே அவ்வளவு பெரிய கலவரத்தை நேற்றைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். என்ன நடந்து விட்டது?
ஆட்சியர் அவர்கள் மிகச் சரியாக சொல்லியிருக்கிறார். கடந்த 30ஆம் தேதி, ஜனவரி 30ஆம் தேதி நாங்கள் இரு தரப்பினரையும் கூட்டி பேச்சுவார்த்தை நடத்தினோம். அப்போது இரு தரப்பினரும் ஏற்றுக்கொண்டார்கள். என்ன ஏற்றுக்கொண்டார்கள்? பிப்ரவரி மாதம் 19, 20ஆம் தேதிகளில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான இடத்திற்கு மிக அருமையாக அவர் சொன்னார். சிக்கந்தருக்கு இதுவரைக்கும் நான் கேள்விப்படாத விளக்கம் வாரியார் அவர்கள் சொன்னதை நான் இங்கேதான் கேள்விப்பட்டேன். அது ஸ்ரீகந்தன் மலையோ சிக்கந்தர் மலையோ, அவரவர் கடவுளை அவரவர் வழிபடுங்கள். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு நன்றி சொல்ல வேண்டும். அங்கே திருப்பரங்குன்றத்திலே போய் இருமுறை வழிபாடுகளையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். எனவே மத நல்லிணக்கம் கூட அல்ல, உண்மையாய் சொல்லுகிறேன் நண்பர்களே, மத நல்லிணக்கம் கூட அல்ல, இந்த மண்ணில் ஒரு சகோதரத்துவம் வேண்டும். எல்லோரும் சகோதரன், யாராக இருந்தால் என்ன. எந்த நேரத்திலும் நான் குறிப்பிட்டிருக்கிறேன் பல நேரங்களிலே, ரம்ஜான் அன்றைக்கு என் வீட்டுக்கு பிரியாணி வருகிறது, பொங்கல் அன்றைக்கு இங்கே இருந்து பொங்கல் அந்த தோழன் வீட்டுக்கு போகிறது. நாம் எந்த மதத்தை சார்ந்தவராக இருக்கிறோம் என்பதல்ல, அடிப்படையில் மனிதராக இருக்கிறோமா இல்லையா என்பதுதான் முக்கியமானது. எனவே அவர் சொல்லுகிறார், பிப்ரவரி 19, 20 2 நாள்களில் அவர்கள் அந்த கோயில்களுக்கு போகலாம் என்று பஞ்சாயத்து பேசி முடிவானதற்கு பிறகு திடீரென்று என்ன பிப்ரவரி 4ஆம் தேதி எங்கள் பேரவையினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் உமா அவர்கள் தான் நேற்றைக்கு மிகச் சரியாக அதை சொல்லியிருக்கிறார். ஏன் பிப்ரவரி 4 திடீரென்று தேர்ந்தெடுத்தார்கள் என்று எனக்கு கூட குழப்பம் இருந்தது. அது வேறொன்றும் அல்ல, ஈரோடு இடைத்தேர்தல் 5ஆம் தேதி, அதற்கு முதல் நாள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திவிட வேண்டும் என்பதற்காக பிப்ரவரி 4ஆம் தேதியை தேர்ந்தெடுத்து அந்த பிப்ரவரி 4ஆம் தேதி ஒரு பெரும் கூட்டத்தை வெளியூர்களிலிருந்து அழைத்து வந்து, நீங்கள் அந்த படத்தை பெரிது செய்து எடுத்து பாருங்கள், கேட்டு பாருங்கள். அந்த கூட்டத்திலே இருக்கிறவர்கள் திருப்பூரிலிருந்து வந்திருக்கிறார்கள், பல்லடத்திலிருந்து வந்திருக்கிறார்கள், வேறு வேறு பகுதியிலிருந்து அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். அந்த திருப்பரங்குன்றம் மண்ணை சார்ந்தவர்கள் இல்லை அவர்கள். அமெரிக்காவும் ரஷ்யாவும் தங்களினுடைய போர் இராணுவ வலிமையை சோதித்துக் கொள்வதற்கு என்ன செய்வார்கள் என்றால், வியட்நாமிலே போய் சண்டை போடுவார்கள். தெற்கு வியட்நாமை அமெரிக்கா எடுத்துக்கொள்ளும், வடக்கு வியட்நாமை சோவியத் எடுத்துக்கொள்ளும். எனவே தெற்கும் வடக்குமாக பிரிந்து அந்த நாட்டை கூறு போட்டு இவர்கள் இரண்டு பேரும் தங்களின் இராணுவ வலிமையை அங்கே போய் சோதிப்பது போல இவர்கள் தங்களின் வலிமையை காட்டுவதற்கு திருப்பரங்குன்றத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள். உண்மையாய் சொல்லுகிறேன் நண்பர்களே, இவர்களுக்கு ஒரு விதமான கடவுள் பக்தியும் இல்லை. ஒரு முறை எங்கே பிராமணன் எங்கே பிராமணன் என்று ஒரு கட்டுரை எழுதும் போது திராவிடர் கழக தோழர்கள் தான் ஒரு சுவரொட்டி ஒட்டினார்கள். தேவநாதன் படத்தை போட்டு நினைவிருக்கிறது இல்லையா? இன்றைக்கு தேவநாதன் நீதிமன்றத்துக்கு வந்ததால் எனக்கும் நினைவுக்கு வந்திருக்கிறது. அந்த தேவநாதன் இப்போது எப்படி வருகிறார் என்றால், என்னை போலவே ஜீன்ஸ் போட்டு சட்டை போட்டுக் கொண்டு வருகிறார். அர்ச்சகராக இல்லை நண்பர்களே.
எப்படி வேண்டுமானாலும் வரட்டும், வருகிற அந்த தேவநாதனை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். கருவறையிலே ஒரு பெண்ணோடு தவறாக நடந்து கொண்ட ஒரு பார்ப்பனர் தான் தேவநாதன். எங்கே பிராமணன் என்று சோ கேட்டபோது திராவிடர் கழகத்தினர் தேவநாதன் படத்தை போட்டு இங்கே பிராமணன், இங்கே பிராமணன் என்று சுவரொட்டி ஒட்டினார்கள். எனவே இவர்களுக்கு உண்மையான பக்தி இல்லை. நீங்கள் எல்லா இடங்களுக்கும் நாங்கள் வேலோடு பயணம் போகிறோம், முருகனின் அறுபடை வீடுகளுக்கும் போகிறோம் என்று பயணப்பட்டார்களே, நினைவிருக்கிறதா? நம்முடைய அண்ணாமலை தொடங்கி எல்லோரும் அவர்கள் கையிலே எடுத்து கொண்டு போன வேல் அவசரத்துக்கு தயார் செய்தோம் என்று வீட்டிலே இருக்கிற ஒட்டடை குச்சியை கூட வேல் போல மாற்றி கொண்டு போனார்கள். உண்மையிலேயே அவர்களுக்கு பக்தி இல்லை. ஆனால் என்ன நடந்ததென்றால், அவர்கள் திருத்தணியிலே இருந்து திருச்செந்தூர் வரைக்கும் பயணம் போனார்கள். தேர்தல் முடிவுகள் வந்தன. திருத்தணியிலே இருந்து திருச்செந்தூர் வரைக்கும் திமுக தான் வெற்றி பெற்றது. இங்கே மக்களுக்கு பக்தி உண்டு, இல்லை என்று சொல்லவில்லை. நம்முடைய மக்களுக்கு பக்தி உண்டு. அவர்கள் கோயிலுக்கு போவார்கள், திரும்ப வந்து உதயசூரியனுக்கு தான் வாக்களிப்பார்கள் என்பது அவர்களுக்கு புரிய வேண்டும். இப்படி பேசி பஞ்சாயத்து செய்து ஆட்சியர் முடிவு செய்ததற்கு பிறகு வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு கலவரத்தை உருவாக்கி இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தை பற்றி எல்லோரும் பேச வேண்டிய நிலைமைக்கு ஏற்படுத்தி திருப்பரங்குன்றத்தின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் ஒரு மத கலவரத்தை உருவாக்க முடியுமா என்று கருதுகிறார்கள். அதை வெளிப்படையாகவே வெட்கமின்றி சொல்லுகிறார்கள். அயோத்தி மாதிரி இல்லை, அயோத்தியை உருவாக்குவதுதான் எங்கள் நோக்கம் என்கிறார்கள். அயோத்தியை உருவாக்குவதுதான் உங்கள் நோக்கம் என்றால் நீங்கள் அயோத்தியை நோக்கி விரட்டி அடிக்கப்படுவீர்கள். தமிழ்நாட்டில் உங்களுக்கு இடம் இருக்காது என்பதை குறித்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, திரும்ப திரும்ப ஒரு கலவரத்தை உருவாக்குவது, நீங்கள் மும்மொழி கொள்கையை இந்தியை படி ஆங்கிலம் வேண்டாம் என்று சொன்னால் என்ன நடக்கும்? நான் உண்மையாகவே வடநாட்டு இளைஞர்களுக்காக ஒரு பரிவோடு சொல்லுகிறேன். நீங்கள் இந்தியை மட்டும் படித்த அந்த இளைஞர்களின் நிலை இன்றைக்கு என்ன? நம்முடைய தெருக்களிலே அவர்கள் இந்த விற்பனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், பானிபூரி விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காக நான் குறைத்து சொல்லவில்லை. அவர்களின் எதிர்காலம் மங்கி போயிருக்கிறதே என்று வருத்தத்தோடு சொல்லுகிறேன். நம்முடைய கட்டிடங்களிலே வேலை பார்க்கிறவர்கள் யார்? நம்முடைய உணவகங்களிலே வேலை பார்க்கிறவர்கள் யார்? எல்லோரும் அவர்களாக இருக்கிறார்கள் என்பது அவர்கள் படிக்காமல் போய்விட்டார்களே, ஆங்கிலத்தை அவர்களுக்கு நீங்கள் கொடுக்க மறுத்து விட்டீர்களே. தாய்மொழி தமிழ் அறிந்ததால், ஆங்கிலம் படித்ததால் இன்றைக்கு தமிழ்நாட்டு பிள்ளைகள் உலகம் முழுவதும் கொடிகட்டி பறக்கிறார்கள். ஐயா பெரியார் தொடங்கி வைத்த அந்த சிந்தனை, அறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்த அந்த இருமொழி கொள்கைதான் நம் பிள்ளைகளினுடைய இன்றைய வளமான எதிர்காலத்துக்கு வழிகாட்டி இருக்கிறது. தில்லியிலே இருக்கிற பிள்ளைகளும் கூட, உத்தரப்பிரதேசத்திலே இருக்கிற பிள்ளைகள், மேற்கு வங்கத்திலே இருக்கிற பிள்ளைகள், அவர்களும் தங்கள் தாய்மொழியையும் ஆங்கிலத்தையும் கற்றுக்கொண்டிருந்தால் வளர்ந்திருப்பார்களே என்று கவலைப்படுகிறோம்.
என்ன வேறுபாடு என்பதை மட்டும் சொல்லி நான் விடைபெறுகிறேன். நண்பர்களே, அந்த வடநாட்டை போல தமிழ்நாடும் அழிந்து போக வேண்டும், மத மோதலில் சிக்கி சீரழிய வேண்டும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். தமிழ்நாட்டை போல அந்த பிள்ளைகளும் முன்னேற வேண்டும் என்று நாம் கருதுகிறோம். நாம் அவர்கள் மீது பகை கொள்ளவில்லை. ஆனால் யாரும் அழிந்து போவதற்கு காரணமாக இந்த கொள்கைகள் இருக்கக்கூடாது. பொருளாதார சீரழிவு, மத மோதல்கள், இவைகளையெல்லாம் தாண்டி தகர்த்து நாடு எழுந்து நிற்க வேண்டுமானால், தமிழ்நாடு போலவே பாண்டிச்சேரி மாநிலமும் எழுந்து நிற்க வேண்டுமானால் திராவிட இயக்கம் ஒன்றுதான் அதற்கான வழி. உதயசூரியன் ஒன்றுதான் இருட்டை விரட்டும். இருள் ஒழியும், வானம் விடியும், உதயசூரியன் மறுபடியும் மறுபடியும் உதிக்கும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.